வணக்கம். கீழப்பழுவூர் அருகே பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சமூக நீதி பாதுகாப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு குறித்து காவல்துறையின் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் IPS அவர்கள் உத்தரவின்படி சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுரையின்படி இன்று காவல்துறையினர் கீழப்பழுவூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட விநாயகர் கல்வி நிறுவனத்தின் சமூக நீதி, வன்கொடுமை மற்றும் சீருதவி பற்றியும், பட்டியல் பழங்குடி இன மக்களுக்கு அரசு வழங்கும் கடன் உதவி சலுகைகள் பற்றியும், அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் தீண்டாமை நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் அரசின் துறைகள் என்னென்ன செயல்படுகிறது என்பதை பற்றி விளக்கியும், துண்டு பிரசுரங்கள் வழங்கியும், இணையவழி குற்றங்கள் பற்றியும், மதுவினால் ஏற்படும் தீமைகள் பற்றியும் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு புள்ளியியல் ஆய்வாளர் திருமதி பாப்பாத்தி, காவலர் திரு கார்த்திகேயன் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் மற்றும் அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திருமதி மகாலட்சுமி அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் எதிரான குற்றங்கள் மற்றும் பாதுகாப்புகள், குழந்தை திருமணம், போக்சோ குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இணைய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் திரு மணிகண்டன் இணைய குற்றங்கள், டிஜிட்டல் அரெஸ்ட், இணைய பண மோசடிகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.